எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் நிறைந்த மாதம். ராசிக்கு அதிபதியும் தனஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்ந்து கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்துல நல்ல தனப்புழக்கம் இருக்கும். சார் எனக்கு சரியாவே வருமானம் வரல அப்படிங்கிற வரைக்கும் இப்ப நல்ல வருமானம் வரப்போறது. ஆனால் வேலையில கான்சென்ட்ரேஷன் குறையும். இதுதான் மிக முக்கியமா பார்க்க வேண்டியது. சிம்மராசிக்காரர்களுக்கு வேலையில கான்சென்ட்ரேஷன் குறையும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு, பொருளாதார வளர்ச்சி இருக்கு, பிசினஸ்ல பெரிய டெவலப்மெண்ட் இருக்கு. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அதாவது ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி இப்ப வரப்போறது. 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் திடீர்னு நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம வீட்டு பையன் சரியா படிக்கலையே நினைச்சுக்கிட்டு இருப்போம், இப்ப திடீர்னு படிக்க ஆரம்பிப்பாங்க. செய்தொழில் மூலம் வரக்கூடிய வருமானம் திருப்திகரமா இருக்கும். நல்ல புகழ், நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய மாதமா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமையிறது. கணவன் மனைவி உறவுல அப்பப்போ சில மனக்கசப்புகள் வந்துட்டு போகும். அது விட்டு கொடுத்து போனா நல்லா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிங்கப்பெருமாள். சிங்கப்பெருமாள் வழிபடும்போது நன்மைகள் நடக்கும். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.